நான் கிளம்புறேன். இன்பத்தை கருவாக்கினாள் பெண், இன்பத்தை கருவாக்கினாள் பெண், உலகத்தில் மனிதனை உருவாக்கினாள் பெண், உலகத்தில் மனிதனை உருவாக்கினாள் பெண். விண்ணவர்க்கும் மண்ணவர்க்கும் விலை மதிப்பில்லாதவள் பெண், விலையற்றவள் பெண். இது வந்து ஏ ரஹ்மான் கம்போசிங்ல கல்லூரி சாலை தலைவர். அப்புறம் அந்த அவரோட ட்ரெண்டுக்கு வந்துடும். முதல்ல ஸ்டார்டிங்ல வந்து அஸ்லாம் பாடுவாரு. இந்த பாட்டு நான் நினைவு கூர்ந்துட்டு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் எனக்கு விமன்ஸ் டேக்காக வந்த மெசேஜ், அதை வந்து உங்களுக்கு நான் படிச்சு காட்டிட்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். கருவிலே தொடங்கும் உரிமை குரல், காலம் முழுதும் போராடும் பீனிக்ஸ் பறவை, சுவரில் அறையப்பட்ட துருப்பிடித்த ஆணியாய், குடும்ப சுமையை சுமக்கும் சுமை தாங்கியாய், உருண்டு விழும் தாயமாய் புரள்கிறாய், உரசி பார்க்கும் தங்கமாய் உருகுகிறாய், மகளாய் மனைவியாய் அன்னையாய் சகோதரியாய் மாறி மாறி போடப்படும் முகமூடி, சுயத்தை தொலைத்து முகம் தேடும் தேவதை, சுயநலம் சிறிதும் இல்லாத இல்லாள். 33% ஒதுக்கீட்டை 33% ஒதுக்கீட்டை புறக்கணித்து சமையலறை கோட்டைக்கு முடிசூட ராணியாக அடுத்தவர் பசி தீர்க்க அடுக்களையில் பணியாற்றி, அடுக்களையில் பணியாற்றி அலுக்காத உழைப்பில் சலிக்காத பெண் அரசி. 3 நாள் இயற்கை தரும் கொடுமை உனக்கு, 3 முடிச்சில் முடங்கிவிடும் இளமை, லட்சியங்கள் தகர்ந்திடும் பிள்ளை வளர்ப்பு, இலக்குகள் கனவாக அவள் வாழ்வு, இறக்கும் வரை உறவுகளுக்காக உழைத்து வாழும் பெண்களுக்கு கொண்டாடுவது தினம் இன்று மட்டுமல்ல என்றும் என்றென்றும். இந்த மெசேஜ் வந்து எனக்கு.